ஏன் கூட அப்பா சத்தியமா அருண் வீடியோ அனுப்பி காசு கேட்கணும்.
ஆமாம், கேட்கணும், ட்ரீட்டு கேட்கணும். ஏன்டா உன் வேலையை நாங்கள் செய்ய, எங்களை செய்ய சொல்லிவிட்டு நீ சென்னையில் நல்லா சுற்றிட்டு இருக்கிற ஜாலியாக.
நீங்களாம் யாருன்னு கேட்பான். நீங்களாம் யாரா எனக்கு தெரியாது எனக்கு.
ஆ
உண்மையாக நான் சொல்லட்டா, 2 வருஷம் சென்னையில் இருந்து கம்பெனியில் வேலை பார்த்ததை விட நம்ம வீட்டில் எதுவுமே வேலை பார்க்கல சத்தியமாக கஷ்டமாக இருக்குடா.
முடியல.
இல்லை அங்கே வந்து நல்லா நான் அப்படியே வேலை பார்க்க மாட்டேன்.
ம்
வார வேலை பார்த்துட்டு மற்ற பசங்களை வச்சு வேலை பார்த்து வேலை வாங்கிட்டு ஓல் வச்சுட்டு இருந்தேன். இங்கே வார்த்தை அப்புறம் தான் தெரியுது இதெல்லாம் நாக்கு தெரியும் இல்லை. இது வந்து நம்ம விவசாயம் பண்ணுறது இதே மாதிரிலாம் பண்ணால் நல்லது தான்.
ம்
பட் ஆனால் அங்கே வேலை செஞ்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணுறவன் இங்கே வந்து வேலை செஞ்சால் வேலை செய்வானா? செய்ய மாட்டான்ல.
அதான் அப்படிதான் இருக்கு இப்போ உனக்கு, அப்படிதான் இருக்கு.
நாங்கள் தெரியல. இதுதான்டா சின்ன வயசுலேருந்து வீட்டு வேலை செய்யணும்டா.
அவன் நல்லா விவரமா.
பரமா திருந்துங்கடா, வீட்டு வேலை கொஞ்சம் செய்யுங்கடா, செஞ்சாதான் நல்லது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன் வீட்டு வேலை எதுவுமே செய்யாமல். அந்த 2 வருஷம் போய் 2 வருஷத்துல அந்த முதல் 2 மாதம் கம்பெனியில் போகும்போது கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம் ம் ம்
இப்போ அங்கே வேலை எப்படி போயிட்டுருக்கு?
எங்க அதெல்லாம் வேலையை விட்டுட்டு வந்துட்டான்,
வேலை விட்டு வரல, வேற கம்பெனிக்கு சேலரியே கம்மியாக இருக்குது.
வேற கம்பெனியாம்.
அடுத்த கம்பெனி சேலரி அதிகமாக எதிர்பார்க்கணும்ல.
காலையில் உண்மைதான்ப்பா.
ஆமாம், அதே கம்பெனியில் இருந்தா எவ்வளோ அந்த 18,000 சம்பளத்துக்கு வேலை பார்க்கறது?
மாறி போனாலும் நமக்கு சம்பளம்
நாளைக்கு போனால் இது 22 கிடைக்கும், 22 25 கிடைக்கும்.
ஓ, நீ சம்பளம் ஏற்றி விடுன்னு கேட்டியா? தர முடியாதுன்னு தான் வெளியே நான் கிளம்புறேன்ட்டு வந்துட்டியா?
அப்படி இல்லை, இப்போ ஒரு கம்பெனி பொறுத்த வரைக்கும் ஒன்று 2 வருஷம் 3 வருஷம் வச்சுக்குவோம்.
ம்
ஏன்னா அவங்க பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக வருவான்ல, அவங்கள்ட்ட நம்ம சாவடிக்கணும்ல.
அதுக்கப்புறம் ஃப்ரெஷர்ஸ் வருவாங்கல்ல.
ஐயோ எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஜூஸ் டப்பா இருக்குல்ல, ஒரு ஜூஸ் டப்பா வந்து நான் தான் இப்போ புதுசு ஜூஸ் டப்பா இருக்குன்னா அவன் எனக்கு 2 வருஷம் கரெக்டாக முடிஞ்சு குடிக்கிற மாதிரி நான் குடிப்பேனா?
ம் ஆ
குடிஞ்ச டப்பா வெறும் டப்பா எப்படி இருக்கும்? 2 வருஷம் முடிச்ச அப்புறம் நான் எப்படி தான் அனுப்புவோம், வெறும் டப்பா ரசிக்கி அனுப்புகிற மாதிரி அனுப்புவான். இதான் கம்மி.
இல்லை, உண்மைதான். நானும் இப்போ அவன்கிட்ட அப்படி தான் சொல்கிறேன். ஒரே இடத்துல இருந்தால் ஒன்றும் முடியாது.
ஒரே இடத்துல இருந்தால் ஒன்றும் முடியாது. அந்த 25 அவ்வளோதான், அதிகமாக வாங்கணும்ல.
நம்மள எப்போதான் மேலே வருதுன்றியா?
எவ்வளோ நாள் தான் அவன் கீழே இருக்கிறது, நம்மளும் மேலே வரணும்ல. அவன் வாங்கணும் நல்லா 50,000 சம்பளம், நான் வெறும் 18,000 வாங்கிக்கிட்டு எதுக்கு? அது சத்தியமாக சென்னை லைஃப்பில் ரொம்ப ரொம்ப கஷ்டம்டா.
ம்
வீட்டுக்கு காசு அனுப்புறதே 10 ரூபா தான். சாப்பாடு செலவுக்கே போகிறது, வீடு ரூம் வாடகை, சாப்பாடு செலவு, அப்புறம் அந்த மற்ற விஷயம்லாம் ட்ரெஸ் வாங்குறது, ரீசார்ஜ் பண்ணுறது, அதுக்கே காசு மட்டும் போயிடும். பேசாமல் அது ஊரில் இருந்து வேலை பார்த்துட்டு போயிடலாம்டா. ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் இருக்கணும் சில பசங்க. லைஃப்பில் ரொம்ப ரொம்ப கஷ்டம்டா. ஆனால் இப்போ இருக்கிற தற்கொலை பசங்க எல்லாமே லவ் பண்ணி தீர்க்க வேணும். கொஞ்சம் திருந்து வேலை பாருங்கடே.
ம். உருப்புடுற வழியை பாருன்ற.
அதான் உண்மை. நிஜமாலுமே வந்து ஸ்கூலு காலேஜ் வந்து நல்லதுதான்டா. ஆனால் லவ் பண்ணிட்டு போயிருந்தா வேஸ்ட்டு. ஆனால் பணம் வரும்போது அந்த பொண்ணே அவங்ககிட்ட இருக்காதுடா.
ம்.